சாபாடோ சேனல்க்கு ரொவீனா ஆம்பிரதாய ரீனியாவ ரத்து மோதிஃபி ஆயில நோவெஜ்தா விவிங ரீத்தி ரத்த தாசி அல்சண்டோ ரீ கல்சே க்ரின கன தார கடக்கே கௌ தோசை நிோ காண இசி கூரா கத்த கார்ஜா இவ் லி கணு தி குடியோ அந்த மிச பழையா சிம்பல் டிஷரி ஸ்டெபு இட்ட சோ வீடியோ துமக தான் கொஞ்ச இட ஸ்டெப் ம ಆತ ಹಾ ಕೂಡಲಂತ ಸಾಗೋ ಆ ಗೋಸಾಳಿ ಆಕಾ ಹಾ ಹಕಲೆ ಶಿಂದಾಪ ತಯಾರ ಸೊ ದೊನ್ ಪಿಯಾವೆ ಇಂಚ ಆಲೆ ಆಟ ಲಸಣಿ ಬೋನ ತರ್ಸಂಗ ಇರ್ಬೇವಪಾನ ಹಂಗಾಸ ಹಾಂ ಹಂಗಾ ವಂಟಿ ಸೋಲ ಯೂಜಾ ಹಾಕಿ ಅಂತ ಮಂಕಿ ಜೋಂಟೆ ತಾವು ಏ ஆயுர்வேதி மெடிக்கல் ஷாப்பாட அங்கடின்னா வயல்கு இம்போட்டன் பூரா கரெக்டர் ஒண்டி சோல மெளூனா ஜாரு அம்பாடை கலியேத்து அம்பாடே மழுனா ஜாரு டோமேட்டோ வயலு தாபி ரெண்ட ரோட்டன் ஸ்டெப் ஜா ரஞ்சி ஃபிரெஷ் அசியர் உதவி கரநா பூணு தீசா பயிலச்சு ரஞ்சாய் அருது கிள உதகிர்ப்பு உதக சுட்டி ஆயு வயக்க தா ரேச்சி ரூசி சத்துவ ஆசை உரத்த படன ஹா நகி சூட உதவுனா ஜாலியான மோதே எப்படி குல பி சத்திராய பழையா ரஞை அனி ஆசையு உக்காசாரி பழைய ரஞ்சயசு கலர் பதல சோ அர்த்த நே தயாரி ரேசிப்பா கழியா வீடியோ பர்வங்க தன்ய